ஆனா இந்த படத்துக்கு என்னடா நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறப்ப கடைசி டைம்ல வச்சாங்க ஒரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி படம் நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னா எனக்கு வந்து சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போடுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு வியூஸ் தான் அதிகமாக வந்து தவிர அதை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு.
ம்.
சினிமாங்கிறது வேற, பாலிடிக்ஸ் வேற. ஆனால் ரெண்டையும் அரசியல் மாதிரி பார்க்குறாங்க.
ஆனால் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும். விஜய் அண்ணா படத்துக்கு நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
நைன்த் வரலைனாலும் டெஃபினட்டாக விஜய் படம் வரும். அது வந்து இன்னும் மாஸ் கொடுக்கும் அவருக்கு.
ஓகே.
அதனால டிலே ஆக ஆக அவருக்கு தான் நல்லது.
ம்.
பட் அது நியாயமான ஒரு ரீசனாக இருந்தால் லேட்டாக இருந்து நியாயம். அப்படி இல்லாட்டி கூடிய விரைவில் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது, சினி இன்னி சினி ஃபீல்டுக்கு நல்லது.
Film Flick நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி நைன்த் அன்னைக்கு ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. இப்போ கேவின் ப்ரொடக்ஷன்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்கல, நாங்க கோர்ட்ல கேஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், அதனால ஜனநாயக படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்றதை கேட்கலாம் வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா வந்து ஜனவரி நைன்த் அன்னைக்கு ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. தணிக்கை சான்றிதழ் கிடைக்கலன்றதுக்காக அந்த படத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இது அந்த பய அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமே சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இது வந்து பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்காமா எனக்கு தெரியல.
ம்.
பட் அதில் ஏதாவது சீன்ஸ் வந்து டெலிட் பண்ணணும், ஆட் பண்ணணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வருங்க.
ம்.
நைன்த் வரலைனாலும் டெஃபினட்டாக விஜய் படம் வரும். அது வந்து இன்னும் மாஸ் கொடுக்கும் அவருக்கு.
ஓகே.
அதனால டிலே ஆக ஆக அவருக்கு தான் நல்லது.
ஓகே.
அப்படிதான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பராசக்தி படமும் ஜனநாயக படத்துக்கும் வந்து ஒரு நாள் தான் டிஃபரன்ஸ் ரிலீஸ் டேட்டு. பராசக்தி படம் நல்லா ஓடணுன்றதுக்காக ஜனநாயக படத்துக்கு இவ்வளவு குறைச்சல்.
நான் அப்படி நினைக்கலங்க. எனக்கு விஜய்க்குன்னு ஒரு தனி செட், அவருக்கு இருக்கிற மாஸ் சிவகார்த்திகேயனுக்கு இருக்கான்னு கேட்டால் ஐ சே நோ.
ம்.
அதனால இது லேட்டாக வர வர விஜய்க்கு தான் வந்து அப்பர் ஹேண்ட், அவ்வளோதான்.
Okay okay ma'am. அடுத்ததா வந்து நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு டிக்கெட் புக் பண்ணிருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து விஜய் என்ன பதில் சொல்வாரு மேம்?
மேபி லேட்டராக கொடுக்கலாம்ல. ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு எடுத்தாலும்
ம். அதை ரீஃபண்ட் பண்ண முடியுமா மேம்?
ரீஃபண்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அது தேட்டர் நினைச்சா தானே பண்ண முடியும்.
ஓகே.
இல்லை டேட்டை வந்து தள்ளி கொடுக்கலாமே.
ம்.
அப்போ எப்போ ரிலீஸ் ஆகுதோ அந்த ரெண்டு மூணு டேட்குள்ளே தேட்டர்ஸ் வந்து அலோகேட் பண்ணலாமே, அப்படி கூட பண்ணலாமே.
ஓகே. ஓகே.
அப்படிதான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ இன்னொரு கேள்வி என்னன்னா, விஜய்க்கு இவ்வளோ தடங்கல் கொடுக்குறாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கெஸ்.
பொலிட்டிக்கல் தான், ஆனால் not centre, ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும்.
ம்.
விஜயோட எல்லா படமுமே இப்படி தானேங்க இருக்கு.
ம்.
அவர் போராடி போராடி தானே படத்தையே வெளில வந்திருக்கு.
ம்.
ஜெயலலிதா இருந்தப்பயும் அப்படிதான் ஆச்சு, எப்பயுமே அப்படி தானே. It's not new for him. அதனால வந்துடும் அந்த படம், டெஃபினட்டாக வரும். நிறைய இதில் வந்து அவர் பப்ளிசிட்டி நிறைய கிடைக்கும். ஏன்னா வெயிட் பண்ண வெயிட் பண்ண அதுக்கு வந்து மாஸ் ஜாஸ்தி இல்லை, கண்டிப்பாக நிறைய நல்லா இருக்கும்.
ம். ஆமா.
அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுத்த படம் அது வந்து சென்சார் கூடிய விரைவில் கொடுத்து அது ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா அது நம்ம நிறைய பேருடைய உழைப்பு இருக்குது, அதில் பெரிய பட்ஜெட்டு.
ம்.
அது போக தமிழ்நாட்டில் பொங்கலை ஒட்டி எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு படம்.
ம்.
எதனால சென்சார் இவ்வளோ லேட் ஆகுறாங்க அப்படின்னு தெரியல. பட் அது நியாயமான ஒரு ரீசனாக இருந்தால் லேட் ஆகுறது நியாயம்.
ம்.
அப்படி இல்லாட்டி கூடிய விரைவில் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது, சினி இன்னி சினி ஃபீல்டுக்கு நல்லது. இந்த மாதிரி எதுவுமே லேட்டானா வந்து பெரிய பட்ஜெட்டு, அதனால ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணால் மக்களை, நம்ம தமிழக மக்களை பொங்கலை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்லா இருக்கும். இப்போ வந்து திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயமா இருக்குது. ஒரு காலத்தில் பொங்கல் மற்றபடி ஃபெஸ்டிவலுக்கு வந்து இருபது படம் முப்பது படம் ரிலீஸ் ஆன காலத்தில் இப்போ one or two film release ஆகிறது பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா ஆமா.
அதனால மேக்ஸிமம் சென்சார் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு என்ஜாயாக இருக்கும். பொங்கல் வந்து நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஓகே. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஜனவரி பத்தாம் தேதி ஜனவரி பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா பராசக்தி படம் ரிலீஸ் ஆகும். ஸோ பராசக்தி படம் வந்து ஜனநாயக படத்துக்கூட போட்டி போட்டு ரிலீஸ் ஆகும்போது பராசக்தி படம் வந்து சக்சஸ்ஃபுல்லா போகாதுன்றதுக்காக பர ஜனநாயக படத்துக்கு இவ்வளவு தடைகள் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒரு காலத்தில் வந்து ரஜினி, எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், பல படங்கள் வந்துச்சு. அது அதுக்கப்புறம் ரஜினி படம், கமலஹாசன் படம், இன்னும் பல படங்கள் வந்து வரும்போது மக்களுக்கு வந்து இது வந்து பெருசாக பாதிப்பு கிடையாது. இதனுடைய பட்ஜெட் என்ன, இன்னைக்கு உள்ள தேட்டர் என்ன, மக்கள் பார்க்க விரும்புகிற படம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே.
எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மக்கள் ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிட்டாங்கன்னா அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. அதனால இது ஒரு போட்டிலாம் கிடையாது.
ம்.
சென்சார்ல வந்து வேற ஏதாவது ஒரு நியாயமான காரணங்களா இருக்கலாம். அதனால வந்து இது வந்து லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளா இருக்குமே தவிர பராசக்தினால ஜனநாயகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பராசக்தியோட சப்ஜெக்ட் வேற, அந்த சப்ஜெக்ட் வேற, அந்த ப்ரொடியூசர் வேற, இந்த ப்ரொடியூசர் வேற. பல படங்கள் இருபது முப்பது படங்கள் வந்து பல படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. மோகன் படம்லாம் ஒரே வருஷத்துல பதினாலு படம் ரிலீஸ் ஆகி அது பூரா சில்வர் ஜூப்ளி. அப்ப இதனால ஒன்று கலெக்ஷனுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. வேற ஏதாவது ரீசனா இருக்கலாம். ஆனா கூடிய விரைவில் ரெண்டு படமுமே பொங்கலுக்கு வந்துச்சுன்னா தமிழக மக்கள் வந்து ஹாப்பி பொங்கலா இருக்கும்.
Okay okay
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏன்னா எப்படியும் விஜய்க்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது Across all ages.
ஓகே.
ஏன்னா நானும் நிறைய சினிமா பார்க்கலைனாலும் அவரோட படங்களை என்ஜாய் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் எனக்கு என்னன்னாக்கா இதில் வந்து மேஜராக வந்து அந்த டைட்டிலே வந்து ஜனநாயகம்ங்கிறச்சு, that is democracy.
Jananayagan. Ah. ஆமா.
ஜனநாயகம்ங்கிறது டெமோக்ரஸி.
ம்.
ஸோ எப்பொழுதும் எதையும் நம்ம ஒன்றுத்த வந்து ரொம்ப தடங்கள் கொடுக்குறோம்னாக்கா நம்ம அதுக்கு வந்து ஒரு அன்வான்ட் பப்ளிசிட்டி கொடுத்துட்றோம்.
Okay.
There will be a better. ஏன்னா இதில் என்னத்துக்காக இது ரிஜெக்ட் ஆனதுங்கிறதுக்காகவே நிறைய வந்து இன்னும் தியேட்டரில் போய் பார்க்கக்கூடிய க்யூரியாசிட்டியை நம்ம வந்து கொண்டுட்டு வந்துட்டோம்.
ஆர்வத்தை தூண்டுவாங்க. ஆ.
ஸோ அதனால வந்து இது விஜய்க்கு வந்து லேட்டாக வந்தாலும் இது ஆடட் பப்ளிசிட்டி தான் கொடுக்க போகுது. இது whether it is politics or not, அவரோட லாஸ்ட் படம்னு அவர் சொல்றதுனால, ஏன்னா as a child ஆர்டிஸ்டே அவர் வந்திருக்காரு, அதனால அவருக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையும்.
okay. ம்
Whether it is regarding politics, பொலிட்டிக்கலாக அவருக்கு பெட்டர்மெண்ட் கொடுக்குதோ இல்லையோ, படத்துக்கு நிஜமாவே ஒரு பெட்டர் பப்ளிசிட்டி தான்.
ம் Okay okay ma'am. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு காசு போட்டு டிக்கெட் புக் பண்ணியிருப்பாங்க, முன்பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ அது இல்லைன்னு தெரிஞ்ச தெரிஞ்சிடுச்சு. ஸோ இது மக்களுக்கு நஷ்டம். இதுக்கு வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்வாரு?
என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு செலிப்ரிட்டியோ இல்லை ஒரு ஒரு பாப்புலர் ஃபிகரையோ மட்டும் அதுக்கு வந்து குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம ஒன்று நடக்குது அப்படின்னாக்கா அதுக்கு ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் டே போகணுன்ட்டு அந்த கம்பல்ஷன் வந்து அந்த செலிப்ரிட்டியோ இல்லை ஃபிலிம் ஸ்டாரோ யாரோ யாரையும் ப்ரெஷரைஸ் பண்ணுறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பப்ளிக்கோட மிஸ்டேக் தான்.
ம்
அப்படி வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களோட ஹார்ட் ஏர்ன் மணி போடுறீங்கன்னாக்க உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் அது இல்லையா? இது வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து போட்டுட்டு அங்கே ஒரு ஸ்டாம்பீடு இருக்குது, இல்லை வந்து ஏதோ ஒரு நேச்சுரல் கலாமிட்டி இருக்குது அப்படின்னாக்க யாருக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்களோ அவங்க வந்து அதை வந்து உங்களுக்கு ரீபே பண்ணணும், அதுக்காக நான் ப்ரொட்டஸ்ட் போவேங்கிறதே அந்த தாட் ப்ராசஸே தப்பு.
ம் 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 ஓகே.
அது யாரோட மிஸ்டேக்கும் கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம தான் நம்மளோட காசு நம்ம போட்டிருக்கோம், அதை போடணுங்கிற மனப்பான்மை நம்மளுக்கு இருந்திருக்கு.
ம் ஓகே.
அதை திருப்பி கொடுக்கணும் திருப்பி கொடுக்கணும்னாக்க நம்ம எப்போதுமே இந்த ஃப்ரீ பீ, சப்போஸ் நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னா நம்ம போயிருக்க போறதில்ல, அப்ப நம்ம ரீஃபண்ட் கேட்போமா?
ம் இல்ல.
ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு அவர் சான்ஸ் இருக்கு. ஏன்னா அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்து அவர் கொடுத்தாலும் அதை வந்து ஒத்துக்கிறதுக்கு அந்த அந்த டேஸ்க்காக பிளாக் ஆயிருக்கு. தியேட்டர்ல அவங்க ஒத்துக்கணும்,
ம்
தியேட்டர் மேனேஜ்மெண்ட் ஒத்துக்கணும்.
ம்
ஸோ இது நம்ம இது விஜயோட ப்ராப்ளம்னு மட்டும் சொல்ல முடியாது.
ம்
It is the public's problem.
Okay.
அவங்க ஏன் அந்த காசு கொடுத்து கஷ்டப்பட்டு தானே, for for many it be two or three days earnings, அந்த ஃபேண்டமுக்காக போய் அங்கே இது பண்ணுங்கிறது அவசியம் இல்லையே.
ம் ம்
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பப்ளிக்கு வரணும்.
Okay okay ma'am. அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து இந்த விஜயோட படத்துக்கு இவ்வளவு குறைச்சல் கொடுக்குறாங்களே, இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இதில் வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் ப்ளே பண்ணலாம்.
ம்
I don't want to go into that politics of that.
ம்
ஏன்னா இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஃபியர் ஃபேக்டராக இருக்கலாம்,
ஓகே.
என்ன வேணாலும் இருக்கும்.
ஓகே.
ஸோ ரிலீஸ் அதான் சென்சர் போர்டில் வந்து லேட் ஆகுது சொல்கிறாங்க.
ம் ம் ம்
தெரியல, எல்லாருமே எக்ஸ்பெக்ட் தான் பண்ணியிருந்தோம். நான் கூட சொல்லி வச்சிருந்தேன் டிக்கெட்ஸ்லாம் ஆல்பர்ட்ல.
ம்
பட் ஆனால் இன்னைக்கு தான் ஃபைனல் வேர்டிக்ட் ஏதோ வருதுன்னு சொல்கிறாங்க.
நாளைக்கு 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 தான் படத்தோட ரிலீஸ் டேட்டுமே.
நாளைக்கு தான் வருது. ம்
ஆனா நாளைக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க.
ஸோ தெரியல என்ன பண்ணுறது. அது பராசக்தி தான் போகணும்னு நினைக்கிறேன் எல்லாருமே.
ஓகே, பராசக்தி ஓட வைக்கணுன்றதுக்காக விஜய்க்கு பண்ற சதின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
தெரியல, அப்படியும் இருக்கலாம். Because red giants எடுக்கிறாங்க. பட் தெரியல, இவங்க லேட்டாக தானே அப்ளை வேற பண்ணியிருக்காங்க சென்சர் இதுக்கு.
ம் இல்ல, டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அப்ளை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
பண்ணிட்டாங்க. ஓகே, தெரியல, இருக்கலாம். ஏன்னா வந்து ரெண்டும் சேம் டே ரிலீஸ் பண்றாங்கல்ல, இருக்கலாம், தெரியல.
ம் ம் ஓகே.
சரிம்மா, சினிமானால எதுவும் நாட்டுக்கு உதவுற பயன் எதுவும் கிடையாது.
ம்
ரிலீஸ் ஆகுதோ ஆகலையோ, இல்லை சினிமா அந்த சினிமா ரிலீஸ் ஆக நாட்டு மக்கள் முன்னேற போகிறதும் இல்லை. இது ஜனநாயகன்றது சனி நாயகன்ற மாதிரி இருக்கு பேர். இதில் இன்னும் தெளிவாக வச்சிருக்கணும் பேர், ஜனநாயகத்தை கூட்டப்பட்டது அப்படின்னு.
ம்
இதை பற்றி என்ன சொல்லணும்னா, இது வந்து ஒரு ஒன் பர்சனுக்கும் ஆப்போசிட்ல ஸ்டேட் சென்ட்ரலுக்கு நடுவில் உள்ளவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனை. அதாவது ஒரு ஆளை வந்து ஒரு ஸ்டேட்டும் சரி சென்ட்ரலும் சரி ரெண்டு பேருமே வந்து எதுக்கும் போது அதோட பவர், அதாவது ஒன் மேன், அந்த ஒரு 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 மேனுக்காக இவ்வளோ பண்றாங்கன்னா உண்மையிலே சொல்லணும், ஒரு ஒரு தமிழ்லாம் சொல்லணும்னா ஓகே, அவர் வந்து ஒர்த்து ஒர்த்து இல்லை, இது வேற லெவல் தான் சொல்ல முடியும்.
வர்த்து. ம்
ஐ மீன் மெர்சல்ல எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ பண்றாங்க. மெர்சல்லையும் பீட் அடிக்கும். இது வந்து ஒன் லாஸ்ட் டைம்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒன் லாஸ்ட் டைம்ங்கிறது ஒரு சென்ட் ஆஃப் பண்ணும்போது நம்ம ஃபேர்வெல் எப்படி பண்றோமோ அந்த லெவலுக்கு தான் இது பக்காவா இருக்கும்.
ம்
ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வந்து வரும்னு நினச்சோம். பட் வந்து பொங்கல் வந்து இதுக்கப்புறம் தான் பொங்கலா இருக்கும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஒரு ஆவலா இருக்கிறோம்.
ஓகே ஓகே இப்போ பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பராசக்தி படத்தை ஓட வைக்கிறதுக்காக விஜயோட ஜனநாயக படத்துக்கு இவ்வளவு குடைச்சல்கள் குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா உண்மைதான். இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து பராசக்தியே இருக்கிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ நிறைய தேட்டர்ல வந்து இது பண்ணிருக்காங்க. நிறைய தேட்டர்ல வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து நீங்க தேட்டர் சர்வே வந்து நீங்க உங்களோட ப்ராஃபிட்ல வந்து எனக்கு பாதி கொடுத்தா போதும், நீங்க மேக்ஸிமம் நீங்க எடுத்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தேட்டர்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே அப்போ வந்து அதிகமா வந்து தேட்டர் வந்து பராசக்திக்கு அவைலபிள் பண்ணுவாங்க. பண்ணும்போது ஜனநாயகத்துக்கு கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி மூவ் பண்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த போட் அதெல்லாம் நிறைய பண்றாங்க. பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து டூ டேஸ்ல ஃபார்ட்டி ஒன் மில்லியன்ஸ் வந்து அச்சீவ் ஆச்சு. இது வந்து ஃபார்ட்டி ஃபோர் மில்லியன் சொல்றாங்க. ஆனால் அது நமக்கு தெரியும், ஏன்னா வந்து அது லைவ் ரெக்கார்ட் மாதிரி தான் போகும். மில்லியன் அது டக்குன்னு குறைஞ்சிடும். டூ டேஸ்ல வந்து என்ன ஆகும்னா கம்மியாயிடும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
மேபி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைங்கிறது ஒரே நிலை நிற்காது. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க எவ்வளோதான் ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, ஆப்போசிட்ல இருக்கிறது தளபதிமா. அதனால வந்து அவங்க என்ன பண்ணாலும் சரி, நீங்க எவ்வளோ குறை சொல்றதும் சரி, சென்ட்ரலாலும் சரி ஸ்டேட்டாலும் சரி எதுனாலும் சரி, ஆப்போசிட் இருக்கிறது ஒன் மேன் ஆர்மி தான். அவர் எப்படி தட்டி போறா தெரி அது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால வந்து இதுக்கப்புறம் பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். ஸோ அதனால கொஞ்சம் பக்காவாக இருக்கும் நாங்கள் ஆசைப்படுறோம்.
Okay okay
ஃபர்ஸ்ட் டே ஷோக்காக நாங்களும் வெயிட் பண்ணுறோம். அது எவ்வளோ நாளும் சரி அவரை ஒரு லாஸ்ட் டைம் பார்த்து செலிப்ரேட் பண்ணால் போதும்.
okay okay
ஏன்னா நான் வந்து அஜித் ரசிகர். நான் ஏன் விஜய் சப்போர்ட் பண்ணேன்னா அவர் வந்து முன்னேறார் நமக்கு. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், நிறைய இடத்துல வந்து இப்போ கூட நான் ரீசெண்டாக வரும்போது பார்த்துட்டேன், அந்த பொங்கலுக்கு அமௌண்ட்டு அந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம மக்கள் அதுக்காக எவ்வளோ இது பண்ணி சண்டை போட்டு அடிச்சு இது பண்ணி நிறைய வரும்போது ஒரு வயசானவங்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து அந்த ஒரு ஜென்ரேஷன் மாறும்.
ம்
எவ்வளோ நாள் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது, புதுசாக ஒருத்தர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே. அடுத்து
நான் ஃபஸ்ட்டு ஆப்பில் தான் தேடினேன் டிக்கெட் கிடைக்குன்ட்டு, கிடைக்கவே இல்லை.
ம்
இப்போ இப்போ பார்த்தா ஷோவே கிடையாதுன்றாங்க.
ம்
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே. எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்தீங்க படம் ரிலீஸ் ஆகும்னு?
படம் ரிலீஸ் ஆனால் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கலான்னு இருந்தோம்.
ம்
ஆனால் படம் ரிலீஸு போஸ்ட்பாண்டுன்ட்டாங்க.
ம்
அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஓகே. விஜய் சாருக்கு இங்க வந்து நிறைய பேர் வந்து எதிரிகள் இருக்காங்க, அதனால வேணும்னே பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆமாம், வேணும்னே தான் பண்ணுறாங்க.
ஓகே.
பராசக்தி படத்துக்கெலாம் எந்த வித தடையும் இல்லை. ஆனால் ஜனநாயகன் படத்துக்கு மட்டும் நிறைய இது இது தராங்க.
தடைகள் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ?
படத்தை படத்தா பார்க்கலாமே, ஏன் இப்படிலாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தடை பண்ணணும், ஏன் இப்படிலாம் பண்ணணும்?
ம் படத்துக்குள்ள அரசியல் கொண்டு வராங்க இல்லையா? ஆ சோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? மத்தவங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும், தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாச்சும் சொல்வீங்கல்ல, சோ என்ன சொல்ல வரீங்க வரீங்க விரும்புறீங்க?
கேமரா பத்தி
நாளைக்கு நாளைக்கு எப்படியாச்சும் ரிலீஸ், நாளைக்கு எப்படியாச்சும் கோர்ட்டில் இன்னி நாளைக்கே ரிலீஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
ஓகே.
சென்சார் கிடைக்கலன்றது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். பட் அந்த சென்சார் பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு அஞ்சு பேர் இருந்திருக்காங்க.
ம் ம்
பட் அதில் நாலு பேர் ஓகே சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஒருத்தர் மட்டும் வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் கேஸ்லாம் போட்டு சம்திங் இவ்வளோ இழுத்துட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா ஆல்ரெடி படத்தோட சைட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் அப்படின்ற மாதிரி.
ம்
நான் எப்படி பார்த்தா நாளைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கணும். நிறைய டிக்கெட் வந்து புக்கிங் ஆயிருக்கு. ஓவரால் நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ இது இந்த பெரிய டிசப்பாயின்மெண்ட் நினைக்கிறேன். இதை பார்க்குற ஆடியன்ஸாக இருக்கட்டும், ஸோ அவரோட ரசிகர்களாக இருக்கட்டும். ஏன்னா இதோட அவரோட லாஸ்ட் படம், இதுக்கு இந்த மாதிரி பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே
பட் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றது கொஞ்சம் ஏற்கத்தக்கதாக எனக்கு தெரிஞ்சு. ஐ மீன் ஏற்க ஐ மீன் ஏற்கக்கூடாது என்னை பொறுத்தளவில்.
ஓகே
கொடுத்துருந்துருக்கலாம்.
ஓகே. இதுக்கு பின்னாடி யார் இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை சொல்லி நான் வில்லன் ஆக விரும்பல. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கே தெரியும் இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா எந்த ஐ மீன் விஜய் படம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கும். அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம் ம்
இல்லாமலாம் இருந்ததே கிடையாது இது வரைக்கும். பட் ஆனால் இந்த படத்துக்கு என்னடா நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறப்ப கடைசி டைம்ல வச்சாங்க ஒரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி படம் நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னா எனக்கு வந்து சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ம்
பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி ரிலீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்கு, ரிலீஸ் ஆகாமல் இருக்கவுமே வாய்ப்பு இருக்கு.
ஓகே
எல்லாருமே ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரிலீஸ் ஆகலனோ அகைன் நாங்கள் வெயிட் பண்ண தான் செய்கிறோம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டாக எப்போ வரும்ன்ற இன்னும் ஈகலாக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாரும்.
ஓகே ம் ம் ஸோ போஸ்ட்போன் ஆக ஆக வந்து இன்ட்ரெஸ்டிங் தான் அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
ஜனநாயக படத்தோட படக்குழுவினர் பாத்தீங்கன்னா சென்சாருக்காக ஒரு மாசமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்சாருக்கு கொடுத்துட்டாங்க. கட் பண்ணணும், சில கரெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் மாத்திட்டு போயிட்டு திரும்ப ஜனவரி இருபத்தி ரெண்டா சாரி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியே கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா கூட இவ்வளவு நாள் தாமதம் பண் பண்ணிருக்காங்க. திரும்பவும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இன்னும் ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறமா தான் நாங்க சொல்லுவோம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவகாசம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கலா யாராச்சும் பண்றாங்களா சார்? சதி வேலைகள் பண்றாங்களா?
சதி வேலைகள் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
சென்சார் போர்டு வந்து நியாயமா தான் இருக்கும். வேற ஏதாவது ரீசன் இல்லை அதுல ஏதாவது கரெக்ஷன் சொன்னா இவங்க சீக்கிரமே அதை கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறது தான் நியாயமான விஷயமா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா வந்து இந்தியாங்கிறது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பாதிப்புகள் வரும்.
ம்
அதனால சென்சார்ல இது வந்து இதுல அரசியல் இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்
இந்த வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து இந்த பட தயாரிப்பாளர் குழு வந்து சென்சார் கேட்கறது மாதிரி இல்ல அவங்களுக்கு என்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி காட்சிகளை மாத்தி கொடுத்தா ஈஸியா ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதுல வந்து அரசியல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே சார், சென்சார்லாம் முடிஞ்சு இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
அதை வந்து நம்ம வந்து சாதாரண ஒரு பொதுமக்களா அதை நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ம்
எவ்வளவு நான் என்ன சொல்றேன்னா, இந்த படம் பொங்கலுக்கு வந்தா நான் ஹாப்பியா இருக்கும்.
ம்
அப்படி இல்லாட்டினா கூட மக்கள் இதை ஏத்துக்குவாங்க. எவ்வளவு லேட்டா வந்தாலும் சரி, விஜய்க்குன்னு ஒரு மாசம் இருக்கு. நம்ம தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற படம் நல்ல படமா இருந்தா அது வந்து நிறைய நாட்கள் ஓடும், கலெக்ஷன் கொடுக்கும். அதனால இதனால பெரிய பாதிப்பு கிடையாது. சென்சார் போர்டு வந்து நியாயமா இதுல வந்து செயல்படும்னு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த படக்குழுவும் அவங்க கேட்கறது மாதிரி ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சா ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். மக்களுக்கு சீக்கிரம் ரிலீஸ் ஆனா மக்கள் என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து காசு போட்டு படம் ரிலீஸ்க்காக டிக்கெட் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த படம்லாம் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகுமா?
ரீஃபண்ட் பண்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
தெ-
ரீஃபண்ட் ஆயிடும் நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல, ஆக்- ஆகாதுன்னு நினைக்கிறேன். Because அவங்க இல்லைன்னா எப்போ ரிலீஸ் பண்றாங்களோ அப்போ வந்து திருப்பி கொடு மாத்திப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மாத்திப்பாங்க. ஓகே ஓகே மேம். இப்போ வந்து சென்சார்ல வந்து சிக்ஸ்டி டூ கட்டுன்னு சொல்றாங்க.
ம்.
பத்தொன்பதாம் தேதி இவங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இருந்தாலுமே சென்சார் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு இன்னும் நாலு வாரம் அவகாசம் வேணும்னு சொல்றாங்க.
ம். ஆ போ
ஒரு மாசம் பண்ணாதது எதுக்கு நாலு வாரம் அவகாசம் கேக்குறாங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேணும்னே பண்ற மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
இருக்கலாம். ஏன்னா படமே பொலிட்டிக்கலா தான். நம்ம ட்ரெய்லர் டீசர் பார்த்தாலே இவங்களும் யாரையும் டார்கெட் பண்ண மாதிரி தான் இருக்கு. மேபி அவங்க ரிட்டர்ன் டார்கெட் பண்றாங்களா தெரியல.
ஓகே ஓகே, இந்த இஷ்யூலாம் முடிஞ்சு படம் எப்ப ரிலீஸ் ஆகும் மேம் உங்க கணிப்பு?
இருக்கலாம். இந்த ஒன் மந்த் சொல்றாங்களே, ஃபெப்ரவரியில ரிலீஸ் பண்ணுவாங்களா?
ஆ
இல்லைன்னா இந்த இந்த வீக் வராதுன்றீங்களா? அப்போ கன்ஃபார்மா நெக்ஸ்ட்
இந்த ஜனவரி நைன்த் கிடையாது, மத்தபடி எப்பன்னு நீங்க தான் சொல்லணும்.
ஜனவரி நைன் தெரியலையே. சென்சார் கிளியர் ஆச்சுன்னா இந்த மந்த் எண்ட் கூட வரலாம்.
இது வந்து இப்போ சென்சார் பிரச்சனை வந்து குடுக்குறாங்க இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் குடுக்குறாங்க இந்த இஷ்யூ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து சொல்லி கொடுக்க வைக்கிறது வேற ஒருத்தர் இருக்காங்க, இதுக்கு பின்னாடி வேற ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க?
சி எப்படி சொல்றேன்னா, சென்ட்ரல் போர்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெல் டேரக்டர்ஸ் தான். அதாவது அந்த இந்த டேரக்ஷனுக்குள்ள இருந்து அவங்க தான் வந்து இதெல்லாமே பண்றாங்க. அது எல்லாமே இவங்களுக்குள்ள தான் பண்றாங்க. ஸோ அரசியலுங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்கு, பாலிடிக்ஸ்லயும் இருக்கு, சினிமாலையும் இருக்கு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறத பொறுத்து தான் வந்து இது இதாகும். நான் என்ன சொல்றேன்னா, சினிமாங்கிறது வேற, பாலிடிக்ஸ் வேற. ஆனா அது ரெண்டையும் அரசியல் மாதிரி பாக்குறாங்க. அது இதுக்கப்புறம் மாறினா
சினிமால இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வந்த உடனே சினிமாவையும் அரசியலா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நம்ம எப்படி நம்ம விஜயகாந்தை வந்து நம்ம இது பண்ணுவோம், அதை மாதிரி இவரை பண்ணாம இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா பெட்டரா இருக்கும்.
ஓகே, திரும்ப வந்து ஜனநாயக படம் எப்போ ரிலீஸ் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் சொல்றாங்க ஜான் நைன்லேயே ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மார்னிங் எது வேணா ஹேப்பன்.
ஆமா, ஜனவரி நைன்த் தான் வந்து அந்த தீர்ப்பும் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அன்னைக்கே ரிலீஸ் ஆகும்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
ஏன்னா அவங்க ஆப்போசிட் அவ்வளோ ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்ல பட்ஜெட் பண்றாங்கன்னா அவங்க அதுக்கேற்றாப்புல ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒன்று இருக்கு.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் பிரச்சனை இருந்தாலும் சோசியல் மீடியா இருக்கு. ஸோ நம்ம இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ நம்ம அவ்வளோ சீக்கிரம் யாரும் விட மாட்டாங்க. ஸோ நம்மளால எவ்வளோ போகிறீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் வித் விஜய் அண்ணா. ஸோ இதுதான் வந்து இப்போ வந்து கிராசிங் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஆமா, ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்களா மேபி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து?
பிரச்சனை பெருசானா ப்ரொடக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஓகே, நீங்களும் போய் கலந்துப்பீங்களா?
நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக போவேன்.
பொங்கல் லீவ் வந்து ஜனநாயக படம் செலிப்ரேட் பண்றது பண்ணுன்றதுக்காக தான் நீங்க ஜாலியா இருக்கீங்க.
ஆமாம், நான் பொங்கலுக்கே போகலான் தான் இருக்கும்.
ஓகே. ம் இப்போ சப்போஸ் ரிலீஸ் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ரிலீஸ் ஆகலைன்னா என்ன பண்ண முடியும்?
ம்
ஃபீல் தான் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியும்.
பராசக்தி படத்துக்கு போவீங்களா?
ஆஹா, போகவே மாட்டேன்,
ஏன்
அதெல்லாம் போகவே மாட்டேன். சன் டிவியில் ஃப்ரீயாக போட்டால் கூட நான் பார்க்க மாட்டேன், பார்க்கவே மாட்டேன்.
பராசக்தி படத்தை பார்க்க மாட்டீங்க? ஏன் அவ்வளோ ஒரு வெறுப்பு பராசக்தி பட படத்து மேல?
பின்ன இந்த மாதிரிலாம் பண்ணால் எப்படி பார்க்குறது?
ம் சோ இதெல்லாம் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ, சிவகார்த்திகேயன் சேர்ந்தாலும் அப் அப்புறம் ஹீரோ கிட்ட கேட்காம எப்படி பண்ணுவாங்க?
ஓகே ஓகே பராசக்தியை நல்லா ஓட வைக்கணுன்றதுக்காக ஜனநாயகத்துக்கு ஆப்பு வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்படிலாம் இல்லைங்க. கதை நல்லா இருந்துச்சுன்னா எல்லா படமும் கண்டிப்பாக டெஃபினட்டாக ஓடுமே. அந்த அந்த கதை, அது மீன் அது எதை சார்ந்திருக்கு அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முக்கியம்.
ஓகே. ம்
இப்போ சிவகார்த்திகேயன் மூவியாக இருக்கட்டும், இல்லை விஜய் மூவியாக இருக்கட்டும், இப்போ சிவகார்த்திகேயனோட ஆடியோ லான்ச்ல கூட சிவா என்ன சொல்லியிருப்பா அப்படின்னா, அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணிட்டார். இந்த இதுக்கும் எனக்கும் அந்த சம்மந்தமும் கிடையாது, நான் ஒரு நடிகை, நான் அந்த படத்துல நடிச்சிட்டேன், இது ரிலீஸ் பண்றதா இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது படத்தோட ஐ மீன் அவங்க சைட்ல வந்து அது பண்றது, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டாரு.
ம் ம்
ஸோ இது பாக்குற ஆடியன்ஸ் தான் சிவகார்த்திகேயனா விஜயா அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருக்காங்க. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே. மேபி நாளைக்கு தீர்ப்பு சொல்லி ஆஹ் இந்த டென் டுவெல் அதுக்குள்ள ரிலீஸ் ஆகலைன்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னா வேற எப்ப ரிலீஸ் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
எப்போ ரிலீஸ் ஆனாலுமே பொங்கலுக்கு என்ன ஐ மீன் ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ, தளபதி படம் ரிலீஸ் ஆகிறப்ப அந்த ஒரு செலிப்ரேட் கண்டிப்பாக இருக்கும். இது பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்லாம் கிடையாது. நாளைக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க.
ம்
ஐ மீனோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்சியில் வேற போயிட்டார்ல அவங்க சைடில் இருக்கவங்க இருக்கட்டும், ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்திருப்பாங்க.
ம் ம் இப்போ சென்சார் கட் வந்து இவங்க அஹ், ஜனநாயக படத்துல இருந்து வந்து அஹ், டிசம்பர் நைன்டீன் ஏன் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் கரெக்ஷன்ஸ் இருக்கு, இதை கட் பண்ணிட்டு வாங்க சொல்லியிருக்காங்க. இவங்களும் கட் பண்ணிட்டு கொண்டு போயிருக்காங்க. ஒரு மாசமா இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே சென்சார் கொடுக்கல. இன்னும் ஒரு நாலு வாரங்கள் வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க. சோ இவ்ளோ டிலே பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க?
அந்த நாலு பேர் பார்த்தவரும் இன்னும் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாருன்னா முடிஞ்சிட்டு இருக்கும்ல இது.
ம்
நாங்களுமே நியூஸ் பாக்குறோம் தான். அஞ்சு பேர் பார்க்க வேண்டியது யூஏ சர்டிஃபிகேட். இன்னும் ஒருத்தர் பார்த்து அதை முடிச்சிட்டு இருந்தா இது நாளைக்கு படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்குமே.
ம்
அவங்க வேணும்னே தானே பண்றாங்க இது.
ஓகே ஓகே ஆஹ் இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாத படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? கெஸ்டிங்
தெரியல. ஆனா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே, நாளைக்கு தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி தீர்ப்பா இருக்கும்? என்ன மாதிரி தீர்ப்பு நீங்க எதிர்பார்க்கறீங்க? எதுவா கொடுப்பாங்க?
நாங்க எங்களுக்கு பாசிட்டிவா தான் எதிர்பார்க்கிறோம். விஜய் அண்ணா படத்துக்கு நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Okay ஓகே
பாசிட்டிவா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். பொங்கல் எங்க தளபதி பொங்கலா இருக்கும்.
okay okay super ma'am. அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய பேர் காசு போட்டு முன்னாடியே வந்து புக் பண்ணிருப்பாங்க. ஸோ ஒரு டிக்கெட் விலை எவ்வளோ?
நாங்களுமே டிக்கெட் புக் பண்ணோங்க டூ டேஸ். தெரியல, எங்க ஹஸ்பண்ட் தான் புக் பண்ணாங்க. ஸோ அது திருப்பி ரீஃபண்ட் தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ம் ரீஃபண்ட் வந்துடுச்சா?
வந்துருச்சு.
Badass, Mister Leonidas is a badass.